ஏழாயிரத்தி இருபத்தி ஒன்பதாவது படுகொலை நேற்றைய தினம் முடிந்திருக்கிறது. ஒரே நேரத்தில் ஏழு மாணவிகளை சீண்டியதாக பொறுப்பு தலைமை ஆசிரியராக இருந்த ஒரு தாழ்த்தப்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்த பெருமாள் என்கிறவருக்கு கீழே பணியாற்றிய ஆதிக்க சாதி வெறியர் கொண்ட ஆசிரியர் பெருமக்கள் ரெண்டு மூணு பேர் சேர்ந்து அவரை வேண்டுமென்றே போக்சோ வழக்கில் உள்ள கொள்கிறாங்க. அவர் போக்சோ வழக்கில் கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட நாற்பது நாட்கள் புதுக்கோட்டை கிளை சிறையிலிருந்து விடுதலையாகியிருக்கிறார். வழக்கு போய் கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு வருஷம் தான் அவருக்கு பதவி. இந்த ஒரு வருஷம் தலைமை ஆசிரியர் இருந்துட்டு அவர் விலகிடுவார். வேண்டுமென்றே சாதி
தேசிய கொடி ஏற்றிடக்கூடாதுங்கிறதுக்காக
பண்ணாங்க. தஞ்சாவூரில் பதிமூன்று வயது சிறுவனுக்கு பாலியல் தொல்லை. காசு கொடுத்துட்டா விட்டுடுறாங்க, காசு கொடுக்கலன்னா போக்சோ யாரை வேணாலும் போடுறாங்க. இந்த குண்டாஸ் போடுறது மாதிரி தான். அரசு மருத்துவமனைக்கு போனால் அறுவை சிகிச்சை இல்லாமல் குழந்தை எடுக்கிறாங்க, தனியாருக்கு போனால் அறுத்து தான் எடுக்கிறாங்க. இந்த சூழலை உருவாக்கியவர்கள் யார்? திண்டிவனத்தில் பிரமதேசத்தை சார்ந்த காவலர் இளங்கோ என்கிற ஒரு பொறுக்கி பைய. மரியாதையாக பேசுன்னு நினைக்கிறேன்,
கடுமையான வார்த்தைகளை.
ஆனால் மரியாதை இவங்களுக்கு ஏன் கொடுக்கணும்னு என் மனச்சாட்சி சொல்லிட்டு இருக்கு. ஊராட்சியை பேரூராட்சியாக மாற்றுவதற்கு பதிலாக பேரூராட்சியை நகராட்சியாகவும் நகராட்சியை மாநகராட்சியாகவும் மாற்றுகிற மனநிலை பக்குவம் நிறைந்த ஒரு முதலமைச்சரை தமிழ்நாடு பெற்றிருக்கிறது என்றால் இதை விட அவமானமும் கேவலமும் என்னவாக இருக்க போகிறது? திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொல்லக்கூடிய திருட்டு மாடல் ஆட்சியில் இருநூத்தி பதினேழு பச்சிலம் குழந்தைகள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் நாலரை ஆண்டுகள்ல. இப்போ விவசாயிகளுக்கான ஆட்சியாகவும் இல்லை, மக்களுக்கான ஆட்சியாகவும் இல்லை, பெண்களுக்கான ஆட்சியாகவும் இல்லை என்பதை இந்த ஆட்சி தற்கொலையில் டபுள் டிஸ்ட் அடிச்சிருக்கு.
jambavan நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கார்த்திக் ராஜா. இன்னைக்கு நம்மோட அரங்கத்துல யார் இணைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா அரசியல் விமர்சகர் திரு முகில் அவர்கள் தான். வாங்க அவங்கள சந்திக்கலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம், நலமா இருக்கிறேன்.
நலமாண்ணே? மகிழ்ச்சி. தமிழ்நாட்டில் வெகு விரைவில் எலெக்ஷன் வர இருக்குது. இந்த நிலைமையில தான் ஒவ்வொரு விஷயமும் வந்து கவனிக்கப்படுகிறது. இந்த நாலரை ஆண்டு கால ஆட்சியில் என்னென்னலாம் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி. அப்படி பார்க்கிற போது சட்ட ஒழுங்கு பிரச்சனை அப்படிங்கிறது தொடர்ச்சியாக எதிர்கட்சிகள்லாம் அந்த குற்றச்சாட்டை முன் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. குறிப்பாக போக்சோ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குழந்தைகளுக்கான எதிரான அந்த பாலியல் சீண்டல்கள், பாலியல் துன்புறுத்தல்ங்கிறது தொடர்ச்சியாக அதிகமாயிட்டே வரதை பார்க்குறோம். இது குறித்து உங்களுடைய கருத்தை.
ஏழாயிரத்தி இருபத்தி ஒன்பதாவது படுகொலை நேற்றைய தினம் முடிந்திருக்கிறது. நாம் பேசி கொண்டிருக்கிற நேரத்தில் தமிழ்நாட்டின் ஏதோ ஒரு மூலையில் ஏதோ ஒரு சம்பவம் நடந்து கொண்டுதான் இருக்கும். இது ஆட்சியினுடைய அணுகுமுறை. முதல்ல போக்சோவில் ஒரு விஷயம் இருக்குது.
அரசு ஊழியர்களாக பணியாற்றக்கூடிய தாழ்த்தப்படுத்தப்பட்டவர்கள் சமூகத்தை சார்ந்தவர்கள் அல்லது மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள் சமூகத்தில் பிறந்தவர்கள் பதவி உயர்வுக்கு போகிற போது முதன்மை பணிகளில் இருக்கக்கூடிய அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்துவிடக்கூடாது என்பதிலே ஜாதி வெறி கொண்ட பிற்போக்குத்தனமான எண்ணம் கொண்ட சில சாதிய வெறியர்கள் அந்த தாழ்த்தப்படுத்தப்பட்ட உயர்ந்த இடத்திற்கு போகிறவர்களை தடுக்கிற முயற்சியும் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் மீதும் வேண்டுமென்றே போக்சோ வழக்குகள் பதிவு செய்யப்படுகிறது.
ஓ! அதாவது திட்டமிட்டே இந்த மாதிரியான ம்.
திட்டமிட்டே காலி பண்ணுறது, இவன் மேலே போயிடக்கூடாது.
ம்.
அதற்கு எடுத்துக்காட்டு நான் சொல்கிறேன்,
ம். ஒரு அசாசினேஷன் வச்சுட்டா அவங்களோட பதவி உயர்வு தடுக்கப்படும் அப்படிங்கிறது.
தடுக்கப்படும். அது மட்டும் இல்லை, பதவியையே காலி பண்ணுற அளவுக்கு வேலை செய்கிறாங்க.
ஓ!
புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தொகுதி அரிமளம் ஒன்றியம் ஒத்தைப்புலி குடியிருப்புங்கிற ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரே நேரத்தில் ஏழு மாணவிகளை சீண்டியதாக பொறுப்பு தலைமை ஆசிரியராக இருந்த ஒரு தாழ்த்தப்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்த பெருமாள் என்கிறவருக்கு கீழே பணியாற்றிய ஆதிக்க சாதி வெறியர் கொண்ட ஆசிரியர் பெருமக்கள் ரெண்டு மூணு பேர் சேர்ந்து அவரை வேண்டுமென்றே போக்சோ வழக்கில் உள்ள சொல்கிறாங்க.
ம்.
நான் என்ன கேட்குறேன்னா, அவர் என்ன ஒன்றும் செய்யலை, நல்லா படிக்கணும் பிள்ளைங்களாம் பசங்க.
ம்.
ஏன்னா அது கிட்டத்தட்ட ஆறு ஆண்டுகள் அந்த பள்ளிக்கூடம் நூறு சதவீதத்தை எட்டியது, அரசு பள்ளி.
ம்.
ஏழாவது வருடம் ஒரு புதிய சாதனையை நிகழ்த்த இருக்கிற இந்த நேரத்தில் அந்த பொறுப்பு தலைமை ஆசிரியர், அடுத்த ஒரு தலைமை ஆசிரியர் தேசிய கொடி ஏற்றி நாம் வீர வணக்கம் செலுத்துவதா? புரியுதுங்களா உங்களுக்கு என்னங்கிறது?
ஓ! அந்த ஜாதிய கட்டமைப்பு.
கட்டமைப்பு. அவர் போக்சோ வழக்கில் கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட நாற்பது நாட்கள் புதுக்கோட்டை கிளை சிறையிலிருந்து விடுதலையாகியிருக்கிறார். வழக்கு போய் கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு வருஷம் தான் அவருக்கு பதவி. இந்த ஒரு வருஷம் தலைமை ஆசிரியர் இருந்துட்டு அவர் விலகிடுவார். வேண்டுமென்றே சாதி
ஓ! தேசிய கொடி ஏத்திறக்கூடாதுங்கிறதுக்காக.
பண்ணாங்க.
ம்.
இதை எப்படி போக்சோவில் கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிறதையும் இந்த மக்கள் உணர வேண்டும்.
ம்.
அடுத்து நீங்கள் கேட்டீங்க, ஒரே நாளில் ஏழு போக்சோக்கள் தமிழ்நாட்டில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
ம். இல்ல, இப்போ இந்த ஒரே நாள்ல ஏழு வழக்குகள் பதிவு செய்யறாங்க அப்படின்னு சொல்றீங்க. இப்ப இதன் அடிப்படையில பார்க்கும்போது அரசினுடைய சார்பா சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, முந்தைய ஆட்சி காலத்துல வந்து குற்றச்சம்பவங்கள்ங்கிறது கிட்டத்தட்ட எட்டு லட்சம் வரைக்கும் குற்றச்சம்பவங்கள்ங்கிறது இருந்தது. ஆனா கடந்த இந்த நான்கரை ஆண்டு காலங்கள்ல வந்து ஒன்றரை லட்சத்திற்கும் குறைவாக வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குது. அப்புறம் எங்கெங்கெல்லாம் நமக்கு ஃபர்ஸ்ட் முதல்ல வந்து தகவல் வருது அப்படின்னா, முதல்ல நாங்க விரைஞ்சு செயல்பாடுல இறங்கிடுறோம், நாங்க வழக்கா பதிவு செய்யறோம். முந்தைய ஆட்சி காலகட்டங்கள்ல எல்லாம் இந்த மாதிரியான துரித துரித நடவடிக்கைகள் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
தஞ்சாவூரில் பதிமூன்று வயது சிறுவனுக்கு பாலியல் தொல்லை.
ம்.
கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே கல்லூரி மாணவி கற்பம்.
ம்.
இதெல்லாம் போக்சோவில் வருது.
ம்.
பொள்ளாச்சியில் தனியாக இருந்த பெண்ணின் வீட்டிற்குள் அத்துமீறி நுழைந்து பாலியல் வன்கொடுமை. பொள்ளாச்சியில் திருப்பி ஒரு சம்பவம்.
ம்.
மதுரையில் ஏழு மாணவிகளுக்கு பாலியல் வன்கொடுமை.
ம்.
ஆடு மாடுகளை மேய்க்கச் சென்ற சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த விவகாரம் விருதுநகர். தஞ்சாவூரில் பதிமூன்று வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுக்க முன்னாள் ஆசிரியர்.
ம்.
ஈரோடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் பேராசிரியைக்கு கல்லூரி முதல்வர் பாலியல் தொல்லை. ஒரே நாளில் ஏழு போக்சோ வழக்குகளை. முதல்ல போக்சோ வழக்குனா என்னன்னு தெரியாமே போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
போக்சோ வழக்கு என்பது பதினெட்டு வயதிற்கு கீழே இருக்கிற குழந்தைகளை
ம்.
பாலியல் ரீதியாக தொல்லை கொடுப்பதும் வன்புணர்வு கொள்வதும் அது வந்து போக்சோவில் வரும்.
ம்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு அரசு மற்றும் கலைக்கல்லூரியில் பணியாற்றி கொண்டிருக்கிற பேராசிரியைக்கும் முதல்வருக்கும் முதல்வர் வந்து பாலியல் சீண்டல்னு போக்சோவில் போட்டிருக்காங்கன்னா போலீஸினுடைய புத்தி என்னவா இருக்குன்னு தெரியுதா உங்களுக்கு?
ம்.
சட்டத்தை படிச்சுக்கிட்டு வந்து இவங்க சட்டத்தை நிறைவேற்றுறாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
ம்.
இப்போ தொடர்ச்சியாக
அது இளம் சிறார்களுக்கான வழக்கு தானே, அதுல தொடுக்கப்படுகிற.
அதை ஆமாம் அதுலேயும் கொண்டு இப்போ அந்த போக்சோவை பா பா பாய்ச்சுறாங்க.
ஆ.
எல்லாமே காவல்துறையினுடைய அணுகுமுறை எப்படி இருக்குன்னா, கையூட்டு வாங்குவதில் குறியாக இருந்து கொண்டு இது போன்ற வழக்குகளை அவங்க காசு கொடுத்துட்டா விட்டுடுறாங்க.
ம். ம்.
காசு கொடுக்கலைன்னா போக்சோ யாரை வேணாலும் போடுறாங்க. இந்த குண்டாஸ் போடுறது மாதிரி தான்
ம்.
இவர்கள் போக்சோவை குண்டாஸ் போல நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இங்கே இந்த இப்போ தமிழ்நாட்டின் தலைவிதி. நான் ஏற்கனவே சொன்னேன், கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி இருபத்தொம்போது படுகொலைகள் இந்த நாலரை ஆண்டுகளில் இந்த அரசு நடத்தியிருக்கிறது என்றால் அப்போ இந்த ஆட்சியாளர்கள் எந்த லட்சணத்தில் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்கிறத பார்க்கணும். ஒரு மூணு நாளைக்குள்ள அல்லது நாலு நாளைக்கு நடந்த சம்பவத்தை பார்த்தீங்கன்னா, சின்னமனூரில் தேனி என்கிற இடத்துல, தேனி சின்னமனூரில் ஒரு விவசாயியை வெட்டி வயலுக்குள்ளே போட்டிருக்கான்.
ம். ம்.
சட்டம் ஒழுங்கு என்னவாக, ஒரு விவசாயியை வெட்ட வேண்டிய தேவை என்ன வந்திருக்கு? ஒரு ஊருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஊரில் எட்டு அரசு பணியாளர்கள் வேலை செய்கிறாங்க.
ம்.
ஒன்று விஏஓ, கிராம நிர்வாக அதிகாரி, அதற்கு கீழே அஞ்சு கண்காணிகள், ஒரு ஊராட்சி செயலாளர், ஒரு மக்கள் நலப்பணியாளர், மொத்தம் எட்டு பேர் வேலை செய்கிறாங்க.
ம். ம்.
இதை தாண்டி தலைவர்னு இருப்பான், கவுன்சிலர்னு இருப்பான், ஒன்றிய கவுன்சிலர் வேற இருக்கான், மாவட்ட கவுன்சிலர் இருக்கான், அது ஒரு டீம்.
ம். ம்.
இந்த ஊராட்சிக்கு உட்பட்ட எல்லை வரையறைக்கு உட்பட்ட காவல் நிலையம் இயங்குகிறது, ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்கள் இயங்குகிறது, பள்ளிகள் இயங்குகிறது. இவ்வளவுக்கு தாண்டியும் ஒரு குற்ற நடவடிக்கை ஒரு ஊரில் கிராமத்துக்குள்ள ஒரு விவசாயியை வெட்டி போடுகிறார்கள் என்றால் அப்போ சட்டம் ஒழுங்கு எந்த லட்சணத்தில் இருக்குன்னு தெரியுதா உங்களுக்கு? ஒன்று. அடுத்து பாருங்க, சென்னை புதுவண்ணாரப்பேட்டை அப்படிங்கிற இடத்துல மோஸ் செயலி அப்படிங்கிற ஒரு செயலியை பயன்படுத்தி ஒரு பொண்ணோட உறவாடி அந்த பொண்ணோட ஆடைகளின்றி எடுக்கப்பட்ட புகைப்படங்களை வைத்துக்கொண்டு லிபின்ராஸ் என்கிற ஒரு இளைஞன் அந்த பெண்ணோட அப்பத்தா இறந்து ரெண்டு நாள் கழித்து உறவுக்கு அழைக்கிறான். வல்லைன்னு சொன்னதுக்கு பிறகு வலுக்கட்டாயப்படுத்தி கொண்டு வரான் வண்டியில் ஏற்றி. பெரிய மேடில் இருக்கிற ஒரு விடுதியில் வச்சு ஒரு பகலும் ஒரு இரவும் உல்லாசமாக இருந்திருக்கான். அது வெளிச்சத்துக்கு வந்துடுச்சு. வேண்டான்னு மறுத்தும் கூட இவன் மயக்க மருந்து கொடுத்து எல்லாம் பண்ணிட்டான். நிர்வாண காட்சியை வெளியிடுவேன்னு சொல்லி மிரட்டியிருக்கான். சென்னையில் பெரிய மேட்டில், கிட்டத்தட்ட சென்னையினுடைய இதய பகுதியாக இருக்கிற பெரிய மேட்டில் இது போன்ற சம்பவம். இன்னொன்று தெரியுமா உங்களுக்கு?
கோயம்பேட்டில் பேருந்து நிலையத்துக்குள்ள இதுவரை ஐம்பத்தி ஆறு விலை மாதர்கள் திரியிறாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை. பயணிகள் செல்ல முடியாத சூழல், இரவெல்லாம் அங்கே படுத்துக்கிறது. அப்படி என்றால் கோயம்பேடு காவல் நிலையம், அந்த பேருந்து நிலையத்திற்குள்ள இருக்க பேருந்து நிலையம் கட்டிங் வாங்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நான் வைக்கிறேன். விலை மாதர்கள்ட்டே நீங்கள் வந்து கட்டிங் போகிறீங்களா, அதனால தான் நீங்கள் விளையாட்டாக விளையாண்டுக்கிட்டு இருக்கிறீங்களான்னு நான் கேள்வி வைக்கிறேன். இதே கோயம்பேடு பேருந்து நிலையத்துக்குள்ளே கிட்டத்தட்ட இதுவரை பல படுகொலைகள் நடந்திருக்கிறது. கும்பகோணத்தில் தாராசுரம் அருகே மேலச்சத்திரங்கிற இடத்துல வந்து ஒரு கிறித்துவ பேராலயம் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கிறது. பொன்ராசுங்கிற அந்த தேவாலயத்தினுடைய அந்த ஃபாதர் அடித்து துவஞ்சம் பண்ணியிருக்கிறாங்க இந்துத்துவா வெறியர்கள். ராஜபாளையம் தேவதானத்துக்கும் பக்கத்தில் கணேசனுடைய மகன் நாகராஜன் ஒருத்தன் கோயில் வளாகத்தில் பாதுகாவலர்களாக இருந்த ரெண்டு பேர், குறிப்பாக பேச்சிமுத்து சங்கரநாராயணன் என்கிற ரெண்டு பேரை கோயில் வாசல்லையே வெட்டி விட்டு கோயிலுக்குள்ளே இருந்த உண்டியெல்லாம் கொள்ளையடித்து எல்லாம் முடிச்சு டிப்டாப்பாக இருந்து ஆறு தனிப்படைகள் போட்டு விசாரணை நடத்தி கொண்டிருக்கிற போதே அந்த விசாரணைக்கு முன்னாடியே வந்து குற்றவாளியை கண்டுபிடிக்கிறேன், நான் ரோட்டில் உட்காந்து போராடவான்னு கேட்ட கொடுமை எங்கேயாவது நடந்திருக்கா? மோப்பநாயில கொண்டு வந்து அந்த ஆய்வுகளை மேற்கொள்கிறான். அப்போ மோப்பநாயே செத்து போச்சாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அதுக்கப்புறம் அவன் அருவாளை வச்சுருந்தானா, வெட்ட வந்தானா, விரட்டினாங்களாம், ஓடிட்டானா, சுட்டு பிடிச்சிட்டாங்களாம். அது உண்மையா பொய்யாங்கிறது காவல்துறைக்கு தான் வெளிச்சம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோணவாய்க்கால் பகுதியில் சித்தோடு காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட இடத்துல அக்டோபர் பதினாறாம் தேதி நடந்த ஒரு சம்பவம் என்னென்னா, கீர்த்தனாங்கிற கீர்த்தனா வெங்கடேஷ் இவங்களுடைய மகள் ஒன்றரை வயது குழந்தை கொசுக்கடிக்காக கொசு வலைக்கில் போட்டு பாதுகாத்து புருஷனும் பொண்டாட்டியும் தூங்குறாங்க. கொசு வலையை கிழிச்சிட்டு பிள்ளை தூக்கிட்டு போயிட்டாங்க. காவல்துறை தேடுகிறது, எங்கேயுமே கிடைக்கல. நேற்றைய முன்தினம் அந்த குழந்தை நாமக்கல்ல மீட்கப்பட்டிருக்கிறது. ஒரு குழந்தை காணும் ஒரு முக்கியமான இடத்துல படுத்து தூங்குற இடத்துலேருந்து காணாமல் போச்சுன்னா ஒரு மாதம் கழித்து ஒரு குழந்தையை கொண்டு வந்தோம் அப்படின்னா அந்த குழந்தை எந்த லட்சணத்தில் வச்சிருப்பான்னு ஒன்று பார்க்கணும்ல. எவனோ பெத்த பிள்ளை தானே. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜெயராணி, இந்த சேம்ஸ் ஹாஸ்பிட்டல் திருச்சியில், திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டம் நகர் கிராமத்தில் நிறைமாத கர்ப்பிணியாக இருந்த அந்த ஜெயராணியை அழைச்சிட்டு வந்து மருத்துவமனையில் சேர்க்குறாங்க. மருத்துவர்களை அறுவை சிகிச்சை செய்கிறங்கிற பேரில் மலக்குடலை கிழிச்சிட்டாங்க. குழந்தை உயிரோடு இருக்கு, தாய் இறந்து போனான் நேற்று காலையில். நான் என்ன சொல்கிறேன்னா, சட்டம் ஒழுங்கு ஒரு பக்கம் சந்தி சிரிக்கிறது, ஒரு பக்கம் மருத்துவர்களே இப்படி ஒரு கொலைகளை பண்ணுறாங்க. இதுவரை அந்த மருத்துவமனை மீது நடவடிக்கை இல்லை, அந்த மருத்துவர்கள் மீது நடவடிக்கை இல்லை என்றால் இந்த ஆளும் அதிகார வர்க்கம் எதை செய்து கொண்டிருக்கிறது என்கிற கேள்வி. ஏய், பச்சை குழந்தை பாலுக்கு அழுகுதுடா. தாயின் வயிற்றை கால் மிதிப்பதற்கு பதிலாக தலையணையை மிதிக்கிறது. உதடு காய்ந்து ஒரு சொட்டு வெந்நீரை உதட்டி தடவுவதற்கு கூட ஆள் இல்லாமல் விழிபிதுங்கி கிடக்கிறது அந்த குழந்தை. யோசிச்சு பாருங்க, பிறந்து மூணாவது நாளே ஒரு குழந்தை தன் தாயை பறி கொடுக்கிறது என்றால் உலகத்தில் இதை விட என்ன வேறு மோசமாக இருக்க முடியும்? இது ஒரு மனித படுகொலை. மருத்துவருடைய மனநிலை சரியில்லாமல் அறுவை சிகிச்சை செய்திருக்கிறார்களோ என்கிற கேள்வியை நான் வைக்க விரும்புகிறேன். ஏன்டா மலக்குடல் எது, கருவறை எதுன்னு தெரியாதா? அப்போ இவர்கள் திட்டமிட்டு இப்போ அந்த அந்த மாணவிக்கு இதுவரை இந்த அரசு எந்த அந்த அந்த மனைவிக்கு, அந்த குழந்தையினுடைய தாய்க்கு இதுவரை இந்த அரசு எந்த விதமான ஒரு சிறிய தொகையை கொடுத்து கூட அந்த குழந்தைக்கு பால் கொடுங்கன்னு சொல்வதற்கு துப்பற்ற அரசாக இந்த தமிழ்நாடு அரசு இருக்கிறது என்றால் மருத்துவத்துறையில் எவ்வளவு பெரிய மோசமான சூழல் உருவாக்கப்படுகிறது. நான் ஒரு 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 தெருக்கூத்து கலைஞன் சொல்லுவார், நாடக மேடைகளை நடிக்கக்கூடியவர், அரசு மருத்துவமனைக்கு போனால் அறுவை சிகிச்சை இல்லாமல் குழந்தை எடுக்கிறாங்க, தனியாருக்கு போனால் அறுத்து தான் எடுக்கிறாங்க. இந்த சூழலை உருவாக்கியவர்கள் யார்? பல்நோக்கு மருத்துவமனை திட்டங்கள் என்று ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தாறு என்று போர்டு வச்சு விளம்பரப்படுத்த முடிகிற இந்த அரசு. மரியாதைக்குரிய முதல்வர் ஐயா அவர்கள் உடல்நலம் சரியில்லை என்றால் அப்போலோவுக்கு தான் போறாரு. தமிழ்நாடுடைய சிறப்பு வாய்ந்த மருத்துவமனைகள் இங்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது என்று வாய்கிழிய பேசுகிற இந்த ஆட்சியாளர்கள் தனியார் மருத்துவமனையில் தான் தங்கி தன்னுடைய சிகிச்சை முறையை எடுத்துக்கொள்கிறார்கள். சிவகங்கையில் ஒரு காவல்துறை அதிகாரி, ஒரு மூன்று காவலர்கள் அவங்களுடைய காரில் பயணிக்கிற போது கஞ்சா அடித்திருக்கிறார்கள், போதைப் பொருள் உட்கொண்டிருக்கிறார்கள். வாகனத்தை நகர்த்தி ஓட்டி கொண்டிருக்கிற போது மீது இருசக்கர வாகனத்தில் சென்ற கணவன், மனைவி, குழந்தை இடிச்சு கொன்னுட்டாங்க. அப்போ அந்த காவலர்களை இதுவரை கைது செய்யப்படவில்லை.
சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற வேண்டியவங்களே
அடுத்து திண்டிவனத்தில் பிரமதேசத்தை சார்ந்த காவலர் இளங்கோ என்கிற ஒரு பொறுக்கி பைய, மரியாதையாக பேசுன்னு நினைக்கிறேன்,
கடுமையான வார்த்தைகளை,
ஆனால் மரியாதை இவங்களுக்கு ஏன் கொடுக்கணும்னு என் மனசாட்சி சொல்லிக்கிட்டு இருக்கு. ஒரு பத்தாம் வகுப்பு மாணவியும் பன்னிரெண்டாம் வகுப்பு படித்த மாணவனும் காதலிக்கிறார்கள். வீட்டுக்கு தெரியாமல் சென்னைக்கு வர்றாங்க, சொந்தக்கார வீட்டில் போய் தங்கிட்டு வரலான்னு. அது இந்த பாலியல் அந்த பாலிய வகையான அந்த உறவுகளை நாம் தவிர்க்க வேண்டும். பதினஞ்சு வயசு பையனுக்கும் ப பதினேழு வயசு பையனுக்கும் காதல்னா அது அரும்பு காதல், அது நீடிக்குமாங்கிறது தெரியாது. ஆனால் அவர்கள் சென்னைக்கு ஓடி வந்திருக்கிறார்கள் இருசக்கர வாகனத்திலேயே. எத்தனை காவலர்கள் வழி நடுக்கில் நிற்கிறான், எத்தனை வண்டியை மடக்கிறான். என் வாடா, உனக்கு என்ன வயசு? பதினேழு. லைசன்ஸ் இருக்கா? பதினேழு வயசு வண்டி ஓட்டக்கூடாது தெரியுமா என்று எந்த போலீஸும் அவனை கைது செய்யல, வரும்போதும் போகும்போதும். ஆனால் அவன் திண்டிவனத்துக்குள்ள நுழையும் போது இந்த இளங்கோங்கிற அந்த காவலர், இளங்கோ என்கிற காமுகன், அந்த பயலை மிரட்டி விரட்டி விட்டு இந்த குழந்தையை தூக்கி பின்னாடி வச்சுட்டு ஓட்டியை கொண்டு காவல் நிலையத்திற்கு பக்கத்தில் இருக்கிற பாலன் இந்த கட்டடத்துக்குள்ளே வச்சும் கருப்பை அழிச்சிட்டான். அவன் என்ன சொல்லி அழிச்சுக்கான்? என்ன நீ என்ன அவன்கிட்ட படுக்காதவளா? ஏன் என்னட்ட படுத்தான்னா? நான் அவன் அப்பா மாதிரி தானே இருக்கிறேன். எப்படி வண்டியில் ஏற்றும் போது இவங்க அப்பா அம்மா, அப்பா ஆட்சியில் அப்பா மாதிரி இருக்காங்க காவலர்கள்.
ஏங்கப்பா இதெல்லாம் கண்ணுக்கு தெரியலையாப்பான்னு கேட்டால் தெரியாது. ஒரு ஊராட்சியை பேரூராட்சியாக மாற்றணும். புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டையில் நகராட்சியை மாநகராட்சி ஆக்கிட்டார். எப்படி இருக்குது அப்பா? படிக்கிறீங்களா இல்லையாங்கப்பா? எழுதி கொடுத்தவன் சரியாக தான் எழுதி கொடுத்தானா இல்லையாப்பா? என்னதாப்பா படிக்கிறீங்க? இப்படி கேள்வியை ஒப்பமாக வைக்க மாட்டோமா? ஊராட்சியை பேரூராட்சியாக மாற்றுவதற்கு பதிலாக பேரூராட்சியை நகராட்சியாகவும் நகராட்சியை மாநகராட்சியாகவும் மாற்றுகிற மனநிலை பக்குவம் நிறைந்த ஒரு முதலமைச்சரை தமிழ்நாடு பெற்றிருக்கிறது என்றால் இதை விட அவமானமும் கேவலமும் என்னவாக இருக்க போகிறது? அடுத்து பார்த்தீங்கன்னா திருச்சியில் எஸ் எஸ் செல்வராஜுங்கிற ஒரு இன்ஸ்பெக்டர் வீட்டுக்குள்ளே தன் உயிருக்கு பயந்த நிலையில் ஓடிய தாமரை செல்வன் என்கிற ஒரு தம்பி, தாழ்த்தப்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவன். அவன் இந்த இடம் வாங்கி விற்கிற ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறான். அதில் ஏதோ ரெண்டு கமிஷன் மூணு கமிஷனும் கொடுப்பான் பொறுப்பு. ஒரு இடத்த விற்று கொடுத்துருக்கான், ஒரு லட்ச ரூபா பணம் இவனுக்கு வந்திருக்கு. அவனுடன் வேலை செய்தவர்களே அதில் பங்கு கேட்டிருக்கிறாங்க. இவன் ஏதோ தரம் மறுத்திருப்பான் பொறுப்பு. ஓட ஓட முதலமைச்சர் என்கிற அப்பா திருச்சி மாநகரத்திற்குள் இருக்கிற போதே தாமரை செல்வனை வெட்டி கொண்டிருக்கிறார்கள் காவல் நிலைய குடியிருப்பு வளாகத்திலேயே. சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கா அப்பா அப்படின்னு நான் கேட்க விரும்புகிறேன். அடுத்து முக்கியமானது தான் லெஸ்பியன் காதல். எங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூருக்கு பக்கத்தில் சின்னப்பட்டி என்கிற இடத்துல, களமங்கலம் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட இடத்துல சுரேஷ் பாரதி ரெண்டு பேரும் கணவன் மனைவி. அவங்களுக்கு பிறந்த ஒரு குழந்தை. இந்த பாரதிக்கு போத தலைக்கு ஏறியதைப் போல காமம் தலைக்கு ஏறி லெஸ்பியன் உறவுக்காக சுமத்ரா என்கிற ஒரு பொண்ணோட பழகி ரெண்டு பேரும் ஆடைகளின்றி எடுக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான புகைப்படங்களோடு அவளுடைய கைபேசியை செக் பண்ண அவ்வளவு மோசமாக இருக்குன்னு சொல்கிறான். இந்த லெஸ்பியன் உறவால் பெற்ற குழந்தையை கொண்டிருக்கிறார்கள் என்றால் இந்த நாடு எதை நோக்கி பயணிக்கிறது என்பதை நான் உங்களிடத்தில் கேட்க விரும்புகிறேன். அது மட்டும் இல்லை, திராவிட முன்னேற்றக் கழகம் என்று சொல்லக்கூடிய திருட்டு மாடல் ஆட்சியில் இருநூத்தி பதினேழு பச்சிலம் குழந்தைகள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் நாலரை ஆண்டுகளில். ஏழு பெண் குழந்தைகளுக்கு எதிரான வன்முறை கொலையும் இதில் அடங்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு விவசாயிகள் தற்கொலை செய்திருக்கிறார்கள். இப்போ அதில் வந்து முப்பத்தாறு கூட்டிக்கங்க. அப்போ அறுநூத்தி முப்பத்தோரு விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எழுநூற்றி முப்பத்தெட்டு பேர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது பேர், மொத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு பேர் மூன்றாண்டு கணக்கின்படி தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ விவசாயிகளுக்கான ஆட்சியாகவும் இல்லை, மக்களுக்கான ஆட்சியாகவும் இல்லை, பெண்களுக்கான ஆட்சியாகவும் இல்லை என்பதை இந்த ஆட்சி தற்கொலையில் டபுள் டிஸ்ட் அடிச்சிருக்கு தமிழ்நாடு. ஏடிஎஸ்ஐ என்கிற ஆய்வு அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மொத்தம் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி நானூற்றி பதினெட்டு தற்கொலைகள் நடந்திருக்கிறது.
இதில் ஒரு லட்சம் மக்களுக்கு என்று பார்க்கும்போது சூசைட் ரேட் வந்து பன்னிரெண்டு புள்ளி மூன்று சதவீத விழுக்காடாகும். தமிழ்நாட்டில் தற்கொலைகளின் எண்ணிக்கை பத்தொன்பதாயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூன்று ஒரு லட்சம் மக்கள் தொகைக்கு என்று பார்த்தால் சூசைட்டினுடைய அந்த ரேட்டு இருபத்தி அஞ்சு புள்ளி மூணு சதவீதமாக உயர்ந்திருக்கிறது. ஆக நாட்டின் சராசரியை விட இரண்டு மடங்கு நாட்டிலேயே தற்கொலையில் தமிழ்நாடு இரண்டாம் இடத்தில் இருக்கிறது. ஆண்டுக்கு அறுபத்தி ஏழு குழந்தைகள் படுகொலை செய்யப்படுகிறார்கள். இது யாருக்கான ஆட்சி? குழந்தைகளுக்கான ஆட்சியாகவும் இல்லை, ஒரு குடும்பம் நடத்துவதற்கான ஆட்சியும் இல்லை, விவசாயிகளுடைய ஆட்சியாகவும் இல்லை, பெண்களின் ஆட்சியாகவும் இல்லை. கேட்டால் பேருந்துக்கு நாங்கள் இலவசம் கொடுக்குறோங்கிறான், மாதம் ஆயிரம் ரூபா திட்டத்தை நாங்கள் அள்ளி கொடுக்குறோம்னு சொல்கிறீங்க. என்ன உங்கள் அப்ப முட்டு நிதியிலேருந்து நீங்கள் அள்ளி கொடுக்குறீங்களா? அறுபது புள்ளி அறுபத்தாறு சதவீதம் அதிகரித்துள்ள குழந்தைகள் எதிரான குற்றங்கள் ரெண்டாயிரத்தி இருபதில் நாலாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தெட்டு கடந்த ஆட்சியில். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை கணக்கெடுப்பின்படி அறுபது புள்ளி அறுபத்தாறு சதவீதம், மொத்தம் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் கூடியிருக்கிறது. நான் சொல்கிற மூணாண்டு கணக்கு. விவசாயிகள் தற்கொலை ஒரு பக்கம் நடந்தால் இதான் விடியல் ஆட்சியா? நான் கேட்குறேன், என்னையா அவங்க விடியல் ஆட்சி? விவசாயிகள் இந்த தேசத்தில் தற்கொலை செய்து கொண்டு இருக்கிறார்கள் என்றால் நகைகளை கொண்டு போய் விவசாய கடனில் வைக்கிறார்கள், தள்ளுபடி ஆயிரம் நம்மெல்லாம் பொழைச்சிக்கலாம். இருபது ஆண்டுகளுக்கு மேலாக தங்க நகைகள் இன்றும் வங்கிகளில் உறங்குகிறது, வட்டிகள் கூடிக்கொண்டே இருக்கிறது. மாற்றி மாற்றி வைக்கிறான். தங்கம் விலை ஒரு பக்கம் ஏற ஏற அவன் மாற்றி மாற்றி வைக்கிறான். ஒரு லட்சத்திற்கு இருபது வருஷத்துக்கு முன்னாடி வைத்த நகைகள் இன்றைக்கு இருபது லட்சமாக வந்து நிற்கிறது. என்சிஆர்பி அறிக்கையின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டுகளில் நாற்பது பெண்கள் உள்ளிட்ட அறுநூத்தி முப்பத்தோரு விவசாயிகள் இந்த தேசத்தில் இறந்திருக்கிறார்கள் என்றால் விவசாயிகளுக்கும் இது எதிரான ஆட்சியாக இருக்கிறது. ஆக பொறுப்பில்லாத இந்த தமிழ்நாடு அரசு காவலர்களால் பாலியல் சீண்டல். பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கரூர் காவலர் இளவரசன் பதினாறு வயது பெண்ணுக்கு பாலியல் சீண்டல். ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சென்னை பட்டினப்பாக்கம் காவலர் ராமன் என்கிறவர் பதிமூணு வயது சிறுமிக்கு பாலியல் வன்கொடுமை. பத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருவள்ளூர் எஸ்டிஎஃப் காவலர் சிறுமிக்கு பாலியல் வன்கொடுமை. பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தூத்துக்குடி காவலர் பதினைந்து வயது சிறுமிக்கு பாலியல் கொடுமை. பதினான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பாளையங்கோட்டை காவலர் சசிகுமார் ஒன்பதாம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் கொடுமை. பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கரூர் காவலர் பிரபாகரன் சிறுமிக்கு பாலியல் கொடுமை. அதே பேரை மாற்று, செருப்பை கழட்டிட்டு அடிக்கணும் எல்லாம். என்ன பேரை வச்சுக்கிட்டு இவன் என்ன வேலை செய்கிறான்னு பாருங்க. இருபத்தி ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கள்ளக்குறிச்சி காவலர் பதினேழு வயது சிறுமிக்கு பாலியல் வன்கொடுமை. முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தூத்துக்குடி காவலர் ரெண்டு சிறுமிகளுக்கு பாலியல் வன்கொடுமை. இப்போ கோயம்புத்தூரில் ஒரு மாணவி கற்பழிக்கப்பட்டால் மூன்று பேரை கைது செய்திருக்கிறார்கள். எப்படி கைது செஞ்சாங்க தெரியுமில்ல?
தப்பிக்க முயற்சி பண்ணதுனால சுடப்பட்டு கைது செய்யப்பட்டார்.
நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கவா? நீங்கள் ஓடுறீங்க, போலீஸ் உங்களை முன்னே வரட்டுமா பின்னே இருந்து வரட்டுமா?
பின்னாடி தான் வரட்டும்.
இப்போ துப்பாக்கி குண்டு முழங்காலில் முன்னாடி ரத்தம் ஊற்றுதே, பின்னாடி தானே சுட்டுருக்கணும்.
ம்.
அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்குமே ரெண்டு ரெண்டு கால்லையும் நாலு தோட்டாக்கள் ஒவ்வொருத்தனுக்கும், இன்னொருத்தனுக்கும் ஒரே ஒரு தோட்டா இடது காலில் மட்டும். உங்கள் குண்டு துப்பாக்கி இருக்குல்ல, துப்பாக்கி குண்டு, நீங்கள் அவனை நோக்கி சுடும் பொழுது வேகமாக போய் அப்படியே திரும்பி முனங்குட்டாட்சியில் குத்திடுச்சு. இதுவரை இந்த மூன்று குற்றவாளிகளை த இந்த காவலர்கள் அடையாளப்படுத்தி வைத்திருக்கிறார்களா? மக்களுக்கு காட்டினார்களா அந்த முகத்தை? ஏன் காட்டலாம்?
இல்லை, விசாரணையில் இருக்கும்போது அப்படி காட்ட முடியாது அப்படின்னு வந்து காவல்துறை.
மற்றதுக்கெல்லாம் நீங்கள் காட்டினீங்க. கருப்பர் நகரத்தின் தங்க தலைவன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் வெட்டினவனை படம் போட்டு படம் போட்டு அப்படியே அம்புக்குறி போட்டு காட்டினீங்களே, எந்த அயோக்கியத்தனத்தில் காட்டினீர்கள்? அதை மட்டும் எப்படி காட்டினீங்க நீங்கள்? இதுவரை நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது விழுக்காடுகள் குற்றவாளிகள் யார் என்பதை புகைப்படத்துடன் காவல்துறை தான் அடையாளப்படுத்தி இருக்கிறது. இதுக்கு மட்டும் ஏன் காட்டலை? அப்போ உண்மையானவன் வேற எங்கேயோ இருக்கிறான்னு நினைக்கிறேன். இப்போ சந்தேகம் வருதுல்ல, அதில் குற்றவாளின்னு நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்க, சுட்டு பிடிக்கிறீங்க. வேற எப்படி சுட்டு பிடிச்சிங்கன்னு எங்களுக்கு தெரியும். ஒரு கோயிலுக்கும் பக்கத்தில் புதர்களை கூட்டியை கொண்டு உட்கார வச்சுவிட்டு டொம்மு டொம்முன்னு சுட்டுவிட்டு ஓட இருபத்தி நாலு மணி நேரத்தில் இந்த சாதனையை நிகழ்த்தியிருக்கிறோம்னு தம்மட்டம் அடிக்கிறாங்க காவல்துறை, கோவை காவல்துறை. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரத்தில் கைது பண்ணணும்னு சொல்லி திண்டிவனத்தில் அந்த பொண்ணு பாலியலுக்கு அந்த போலீஸ்காரனை கைது பண்ணதை பீத்திக்கிறீங்க. ஏன் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் இருபத்தி நாலு மாதங்கள் ஆகியும் சம்பவம் செஞ்சல இதுவரை கைது செய்ய துப்பற்ற அரசாக, மானங்கெட்ட காவலர் காவல்துறையாக இருக்கிறதா இல்லையா? இருபத்தி நாலு மணி நேரத்தில் பேசினா அதை தப்பட்டம் அடிக்கிற நீங்கள் இருபத்தி நாலு மாசம் கழிச்சு இன்னும் பிடிக்கலைன்னா உங்களுக்கு வெக்கமா இல்லை? அப்ப என்ன காவல்துறை? ஏதோ ஒரு நாட்டோட இணைச்சி பேசுவாங்க, அது என்ன நாடு? காவல்துறை வந்து
ஸ்காட்லாந்துக்கு இணையான காவல்துறை.
எத்தனை வருஷமா? ஐம்பது வருஷமாவா? இலங்கை போலீஸை விட மோசமான போலீஸ் தமிழ்நாட்டு போலீஸ். ஏன்னா அங்கே இருக்கிறவங்களுக்கு புத்தி இருக்காது, இலங்கையில் இருக்கிற போலீஸ்காரங்களுக்கு புத்தி இருக்காது தெரியுமா உங்களுக்கு? ஆனால் தமிழீழ தாயகத்தினுடைய காவல்துறைக்கு அதிநவீன புத்தியை உருவாக்கிய தலைவன் என் தலைவன். அப்போ உங்களுடைய செயற்பாடுகள் செயலற்று போய் கிடக்கிறது இந்த நாலரை ஆண்டு காலக்காலம். எப்போ நீங்கள் உண்மையிலே சொல்கிறேன், நீங்கள் நல்ல மனிதராக இருந்தால் ஆட்சியை நடத்துவதற்கு எனக்கு வக்கில்லை துப்பில்லை என்று ஒதுங்கிக் கொள்வது நல்லதை விட இந்த ஆட்சி நிர்வாகம் சீர்கேடுகள் அனைத்தும் செயலற்று போய் கிடக்கிறது, நான் எனது பதவியை ராஜினாமா செய்கிறேன் என்று கௌரவமாக நீங்கள் ராஜினாமா செய்துவிட்டு போவதுதான் தமிழ்நாட்டிற்கு நல்லதுன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் பெண்களுக்கு உரிய பாதுகாப்பை பண்படுத்தப்பட்ட மண்ணில் நிலைநிறுத்துவோம் என்று தமிழக வெற்றி கழகம் இன்றைக்கு கொள்கை பிரகடனமாக இன்னைக்கு சொல்லியிருக்கிறதே, நிச்சயமாக நடத்துவாங்க. உங்களை போன்ற காட்டுத்தற்பார் ஆட்சியை தமிழ்நாட்டில் இனிமேல் மக்கள் அனுமதிக்க மாட்டார்கள். நீங்கள் அதிகாரத்தை சுவைப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தோடு முடிந்துவிடும். ஆக தமிழ்நாடு எல்லா வகையிலும் கனிம வள கொள்ளையிலிருந்து கற்பழிப்பு சம்பவங்கள் வரை தொடர்ச்சியாக தமிழ்நாடு தினந்தோறும் தின இதழ்களில் கற்பழிப்பும் கொலைகளுமே காட்சி தருகிற அவலக்கொடுமையை இந்த அரசு தந்திருக்கிறது என்பதுதான் என்னுடைய முதல் குற்றச்சாட்டாக இருக்கு.
பரபரப்பான அரசியல் சூழல்ல அரங்கத்திற்கு வந்து எங்களுடைய கேள்விகளுக்கும் நிறைய கருத்துக்கள் சொல்லியிருக்கிறீங்க. உங்கள் நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி.